அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் பன்னிரண்டு என்று பார்ப்போம். அன்றொரு கண்ணீர் கருந்திங்கள் காலை பொழுதன்று ஆழித்துயில் அருங்கண்டம் ஒன்று அரவமிலாது போன கதை அறியாயோ எம் குழந்தாய் என்று உலக மக்களை பார்த்து கேட்கின்றார் சித்தர். பன்னெடுங்காலத்துக்கு முன்னாலே லெமூரியா கண்டம் என்ற குமரி கண்டம் கடலுக்குள் புதைந்து விட்டதாக வரலாறு நாம் படித்திருப்போம். அக்கண்டம் கடலாழிக்குள் புதைந்து போனது கருந்திங்கள் என்ற அமாவாசையின் காலை பொழுதில் என்கிறார் சித்தர். மீண்டும் அக்கண்டம் தென்முனையில் தானே தலை தூக்கி மீண்டும் உயிர்த்தெழும் கண்கொள்ளா காட்சியினை நாம் காண்போம். ஆனால் அப்போது வடபுல தேசத்தை கடலாழிக்கடியில் கடல் அம்மை அன்புடன் அணைத்துக் கொள்வாள் என்கிறார். இந்த தென் திசை கண்டம் மீண்டும் தெய்வ திருமன்றமாக திரும்பி வருவதற்கு இறைவனின் வரம் உண்டு என்பதை பலமாகச் சொல்லுங்கள் என்கிறார் சித்தர். இலக்கிய புகழ் பெற்ற வரலாற்று சிறப்புடைய அந்த அழகு தமிழ் கவின் பரப்பை மறுபடியும் கரையேற்ற கடன் பட்டிருக்கிறாள். கடல் அன்னை என்பதை உலகறிய சொல்ல வேண்டும் என்பதில்லை. நான்கு நல்லவர்களுக்கு சொல்கிறேன் கேளுங்கள் என்கிறார். இந்த தென்புலத்தில் கன்னி தெய்வமாக குமரிக்கரையில் அமர்ந்து மீதமுள்ள மக்களை காத்துக் கொண்டிருக்கிறாள் அன்னை பகவதி தாய் என்கிறார். இதை ஞானத்தால் அறிந்தவர்கள் சிலர் உண்டு, வீண்வாதத்திற்காக புரட்டிச் சொல்பவர்கள் பலர் உண்டு என்கிறார். தங்கள் உடல் மாய்ந்தாலும் ஊழித்து எரித்தாலும் அக்கடல் கொண்ட நிலத்திற்குள் பல முனிவர்கள் தவம் இருக்கிறார்கள் இன்னும் என்கிறார். உளமது நொந்து போகாமல் மறுபடியும் இக்கண்டத்தை மேலெழும்பு செய்வான் இறைவன் என்ற நம்பிக்கையில் துதித்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் என்கிறார். அந்த ஆழ்கடலுக்குள் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனுக்கும் தோடுடைய செவியுடையவனாகிய சிவபெருமானுக்கும் பல நூறு கோவில்கள் உள்ளன என்றும் அவைகளில் தவம் இருக்கும் வெள்ளை மனமுடைய தூய முனிவர்கள் தினசரி ஆராதனை செய்வதை மேல் உலகத்தில் இருக்கும் விண்ணவர்களும் கீழ் உலகத்தில் இருக்கிற ஞானிகளும் அடியேனாகிய நானும் என்பதை நன்கறிவேன் பரம்பொருளே என்று அறம்பாடி சித்தர் சொல்லுகிறார். பாட்டுடை தலைவன் முருகப்பெருமான் என்றும் அவனது தமிழ் மன்றமாக கடலுக்குள் சென்ற அந்த குமரி கண்டம் கடலுக்கு மேல் வரும் என்று உலகத்தார் யார் அறியப் போகிறார்கள்? ஆனால் இறைவனின் அடியவர்களுடைய அருளை பெற்று நான் இந்த உண்மையை உலகத்திற்கு ஞானத்தால் எடுத்துரைக்கிறேன் என்கிறார். அப்படி புகழ்பெற்ற மாண்புடைய கடல் பரப்பின் அருகாமையில் கல்கிநாதன் அவதாரம் எடுத்திருப்பார் என்கிறார். இதை அறிவிலிகள் அறிய மாட்டார்கள். அந்தணர்கள் என்பவர்கள் மெய்ஞானமுடையவர்கள் என்கிறார்கள். ஆனால் இக்காலத்தில் அவர்களும் அறிய மாட்டார்கள். யார் அறியாவிட்டாலும் நான் அறிவேன் பரம்பொருளே என்கிறார். இந்த குமரி கரையில் கடலன்னை உள் இழுத்து கொண்டது தவிர மீதம் இருக்கும் நல்மக்களை காப்பதற்காக தன்னுடைய திருமண நாள் அன்று சிவபெருமானை திருமணம் செய்ய முடியாமல் தவத்தில் நின்று காக்கின்றாள். கன்னித்தாய் பகவதியின் கதையை நாம் அறிவோம். அந்த கதை நெடிய கதை என்றாலும் அதை சொல்லத்தான் தானும் கடன்பட்டிருப்பதாகச் சொல்கிறார்.
அழிவில்லா தலைவனாகிய தனது மகன் கல்கி நாதனை அரவணைத்து உலக எதிர்ப்புகளிலிருந்து விலக்கிக் காக்கவே தன் மனவாழ்வை துறந்தாள் கன்னி பகவதித்தாய். இதை நினைத்து அப்பன் சிவபெருமானும் துடித்தான். ஆனால் இம்மண் மலர்ந்திடவும் கல்கிநாதன் என்ற மாமன்னன் அவதாரமாய் பிறப்பெடுத்து நல்லோர்களை காக்கவும் வருவான் என இவள் அருங்கோட்டையாய் காத்து வருவதால் கொடும் பகை கூட வலுவிழந்து போனாலும் எதிராளிகளுடைய வஞ்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த வஞ்சனைகளால் கல்கிநாதனை எதுவும் செய்ய முடியாது. பல வருடங்கள் தவமிருந்து வரம் பெற்று வந்தாலும் இவனை அழிக்க எவருக்குமா முடியாது. காரணம், நிலைவை போன்ற குளிர் முகத்தாளாகிய இவ்வண்ணை சினம் கொண்டு ஆர்ப்பரித்தால் இம்மண்ணுலகே எரிந்து போகும் வல்லமை உடையவள் திருக்குமரி தென்முனையாள் பகவதி தாய் என்று அறம் பாடுகின்றார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.
அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் பதின்மூன்று பார்ப்போம். சிற்றினங்கள் என்று சொல்லக்கூடிய பதவி அதிகார குணம் கொண்டவர்கள் ஒன்று கூடி ஆட்சிக்கட்டிலை பிடித்து அறம் மறந்து ஆட்சி செய்வார்கள். வெளிப்பெயருக்குத்தான் நல்லவர்களாக நடிப்பார்கள். உண்மையில் நல்லவர்களாக ஆட்சி செய்தவர்கள் ஆட்சி இழந்து பரிதாபமாக இருப்பார்கள் என்கிறார். குற்றம் செய்தவர்கள் எல்லாம் ஆட்சி என்ற ஆடம்பர அதிகாரத்தால் கொழுத்து திரிய, அறம் காக்கின்ற அருள் இனமோ அணைந்த விளக்காய் புரிந்து கொள்ளாத மக்களிடையே துவண்டு நிற்பார்கள் என்கிறார். இப்படியான தருணத்தில் அற்பர்களுக்கு புரியாத புதிராக பொய் சாட்சி சொல்லும் மானிடர்களுக்கு நெருப்பாக வருவான் கல்கிநாதன். நல்லோர்களின் நாவின் சுவைக்கு கரும்பாவான். நாட்டை மகிழ்ச்சியால் வளம் பொங்க அருள் புரிவான். புலால் உண்பதை தவிர்த்து அதன் புண்ணியங்களை வீண் போகாமல் காத்து கொள்பவர்கள் அருளாளர்கள் என்பதனை கல்கிநாதன் வந்து வாழ்த்துரைப்பான் பரம்பொருளே என்கிறார். இந்த கலியுகம் மறைந்து புது வசந்த காலம் என்ற பொன்னுலகில் இப்புவியில் உள்ள மாந்தர்கள் வாழ்கின்ற பொற்காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை என் போன்றோர் அறம் பாட வந்தோம் என்கிறார். இந்த உண்மையை நாங்கள் உலகத்துக்கு சொல்வதற்கு அருள் புரிவாய் பரம்பொருளே என்கிறார். மனம் முழுவதும் விஷத்தை காத்து கொள்பவர்கள் விஷ்ணு பகவானின் பக்தர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்கு நலம் செய்வோம் என்று வெறும்வாயால் சொல்லி மதுவுக்கு அடிமையாகி தவறான பெண்களுடன் குழுவமைத்து கூத்தாடும் துஷ்டர்கள் கல்கி நாதனை அறிந்து இரத்தம் சுவைக்க வெறி கொண்டு அலைவார்களாம். அதன் பின்னர் தண்டனைகளைப் பெற்று கன்னித்தாய் கல்கி நாதனுக்கு துணை இருக்கிறாள் என்பதை அறிந்து கொலை நடுங்கி பயத்திலேயே மாண்டு போவார்களாம். ஆனால் கல்கிநாதன் இவைகளுக்கெல்லாம் அஞ்சாமல் தன்னுடைய பிறவியான ஊழ்வினையை தகர்த்தெறிந்து இந்த மனிதர்களுடைய பாவங்களால் பரிதாபமாக வாழ்வார் என்கிறார். ஆயிரக்கணக்கில் பகைவர்கள் எழுந்தாலும் அவர்களால் ஏவப்படும் ஒரு அம்பு கூட இவரை துளையிட முடியாமல் திரும்பி போகும். இந்த மண்ணை காக்கும் மென்மையான மனத்துடன் காத்து நிற்கும் அன்னை பகவதியை தாயாகப் பெற்றதற்கு யாம் பெரும்பேறு பெற்றோம். பொல்லாத வழிகளில் புலன் இன்பம் மட்டுமே மகிழ்ச்சி என்று திரிகின்ற தீயவர்கள் பலவித பாவங்களைச் செய்தும் பெண்களின் கற்பைச் சூறையாடி பெண்பாவம் குவித்த கொடும் பாவியர் யாரும் இனி தப்பிக்க வழியின்றி மண்ணில் புதைந்து நரகத்திற்குச் செல்வார்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.